நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் இருக்கக்கூடிய அனந்தபுரம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு வந்திருக்கோம். இந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பனமலைப்பேட்டைனா இந்த பனமலைப்பேட்டையில் இந்த மலை மேலே இருக்கக்கூடிய இந்த கோயிலோட பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தாளகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாளகிரி அப்படின்னா என்னன்னா, சான்ஸ்கிரிட்ல தாளகிரி அப்படின்ட்டு சொல்லுக்கான தமிழ்ல பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனைமலை தான். இந்த இறைவனோட பேர் என்ன, தாளம்னா பனை, கிரினா மலை. இந்த தாளகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வடமொழி சொல்லுக்கான தமிழ் பொருள் என்ன, கல்வெட்டுகள்ல இந்த இறைவனோட பேர் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனமலைநாதர், பனமலைநாதர் அப்படின்னு தான் வருது. பனை மலை அப்படின்றது தான் தாளகிரின்னு சொல்லுவாங்க. இந்த ஊரோட பேருமே வந்து பனமலைப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மலை வந்து நிறைய பனை சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்காங்க, ஏன்னா பனைமலை அப்படின்னு. பெரும்பாலும் இந்த ஊர் பெயர்கள் வந்து இந்த இடம் சார்ந்து அங்கே இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்து தான் ஊரோட பெயர்கள் அமைவது வழக்கம். இந்த மலையில அப்படி என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா, பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கல்லில் எடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை பல்லவர்கள் கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில். குறிப்பாக முதலாம் மகேந்திரவர்மன் தான் முதல் முறையாக என்ன பண்றான்னா கல்லை பயன்படுத்தி கோயிலை கட்டுற ஒரு முறையை கொண்டு வரான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கோயில்கள் அப்போ இல்லையா அப்படின்னா கோயில்கள் இருந்துச்சு. இந்த கோயில்கள் எப்படி கட்டப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா செங்கல், சுதை, மரம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கட்டப்பட்டு இருந்துச்சு. காலத்தால் அழிஞ்சதால காலத்தால் அழியாமல் நிலைத்திருக்கக்கூடிய கல்லை கொண்டு கோயில்களை கட்டணும் அப்படின்ற ஒரு வழக்கத்தை தமிழ்நாட்டில் முதன்முறையாக பல்லவர்கள் தோற்றுவிக்கிறாங்க. அதுல முதலாம் மகேந்திரவர்மன் என்ன பண்றான்னா இயற்கையா இருக்கக்கூடிய மலை அப்படியே குடஞ்சு கோயிலை உருவாக்குறான். அப்புறம் அவனுக்கு அடுத்து வருவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே கல்லுல கோயிலை செய்யறான். இப்போ இதுல இவனுக்கு அடுத்து வந்த இரண்டாவது நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்ட இரண்டாம் நரசிம்மவர்மன் என்ன பண்றான்னா அவன் கொஞ்சம் மாத்தி யோசிக்கிறான். இப்போ இந்த ஒரு கல் தளியும் குடைவரையும் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா எங்க மலை இருக்கோ எங்க கல் இருக்கோ அங்க மட்டும் தான் செய்ய முடியும். அப்ப இவன் என்ன பண்றான்னா கொஞ்சம் மாத்தி யோசிச்சு இதுக்கு முன்னாடி இருந்த பழைய விஷயத்துக்கே போறான். அப்ப செங்கல் கோயில் கட்டுமானங்கள் எப்படி இருந்துச்சுன்னா கட்டட கோயில எப்படி சொல்லுவோம் அப்படின்னா கட்டுமான கோயில்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கல் மேல இன்னொரு கல் அடுக்கி கட்டுறது. அப்ப இவன் திரும்ப என்ன பண்றான்னா முதல் முறையாக இந்த மாதிரி கட்டுமான கோயில்கள் அமைக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை பல்லவ அரச மரபுல தோற்றுவித்தவன் யார் அப்படின்னா ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன். இவன் தான் முதல் முறையை அறிமுகப்படுத்துறான். அவன் தமிழ்நாட்டுல மூணே மூணு இடத்துல தான் கோயில்கள் கட்டியிருக்கான். இந்த ராஜசிம்மனுடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டுல 3 இடங்கள்ல தான் இருக்கு. அந்த 3 இடம் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பல்லவர்களுடைய தலைநகராக இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயில், அடுத்ததாக பல்லவர்களுடைய முக்கியமான துறைமுக பகுதியாக இருக்கக்கூடிய மாமல்லையில் இருக்கக்கூடிய கடற்கரை கோயில், இந்த ரெண்டு. மூணாவது அவனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விழுப்புரம் மாவட்டத்துல செஞ்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பனமலைப்பேட்டை அப்படின்ற இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோயில். இவ்வளவு பெரிய அரசன், இவ்வளவு பெரிய பேரரசை வந்து ஒரு பெரிய ஆட்சி பரப்பு, ஒரு பெரிய பகுதியை ஆட்சி செஞ்ச அரசன் வந்து இந்த 3 இடத்தை மட்டும் தான் தேர்ந்தெடுக்கிறான். ஒண்ணு அவனுடைய தலைநகர், கைலாய காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாய நாயக்கர், அதாவது கைலாயம் எப்படி இருக்குமோ அந்த கற்பனையில கைலாயம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு காஞ்சி கைலாசநாதர் கோயில் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா அவனுடைய காலத்துல கட்டப்பட்டுச்சு அப்படின்னு. அடுத்து மாமல்லையில கட்டியிருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா மாமல்லை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அவங்களுடைய கடற்கரை துறைமுக நகரம். ஏன்னா அயல்நாட்டவர்கள் அங்கே தான் வந்திருப்போம், போயிருப்போம். அது ஒரு அங்கே தான் வந்து நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா அவன் அதை வச்சிருக்கான். அங்கே செஞ்சதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே கொண்டு வந்து இந்த கோயில் அமைப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும், அப்போ இந்த பகுதி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருந்திருக்கும் அப்படின்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடி முதலாம் மகேந்திரனுடைய காலத்துல என்ன பண்றான்னா அவனுடைய முதல் குடைவரை கோயிலை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டகப்பட்டில் தான் அமைக்கிறான். அப்ப இதுவரையிலும் அவனுடைய ஆட்சி எல்லை இருந்திருக்கு, இதுவரைக்கும் அவனுடைய ஆட்சி அதிகாரம் இருந்திருக்கு. அப்ப இந்த பகுதி அவனுடைய ஆட்சி காலத்துல முக்கியமான பகுதியா இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. அதனால இந்த மூணு கோயில்கள்ல அவனுடைய காலத்துல கட்டப்பட்ட மூன்று கோயில்கள்ல இதுவும் ஒரு கோயில். இப்ப இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மலை மீது அந்த நான் முதல்ல சொன்ன ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கடற்கரை பகுதியில, அதாவது கடற்கரை பகுதியில் அமைத்திருப்பாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா மருதநில பகுதியில் அமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மலை மீது அமைக்கப்பட்ட கோயில். அப்ப மலையில தான் ஏற்கனவே இப்ப இந்த மாதிரி குடைவரை செஞ்சிருக்கான், அவர் கல் தேர்ந்தெடுத்து ஒரே கல்ல தனியாக செஞ்சிருக்கான். ஆனா மலை மீதும் என்ன பண்ணியிருக்கான், கட்டுமான கோயிலை முதல் முதலாக இந்த ராஜசிம்மன் அறிமுகப்படுத்தியிருக்கான். அப்ப இந்த கோயில இது ராஜசிம்மனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் அப்படின்றதுக்கான சான்றுகள் ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வி வரும். இங்க ஏராளமான ராஜசிம்மனுடைய காலத்தை சேர்ந்த கல்வெட்டுக்கள், பல்லவர்களுடைய கிரந்தத்துல கல்வெட்டுகள் இருக்கு. குறிப்பா பல்லவர்களுடைய கிரந்தத்துல ராஜசிம்மனுடைய காலத்துல அதிகமா பாத்தீங்கன்னா அவனுடைய கல்வெட்டுகள் எல்லாமே இந்த கிரந்த எழுத்தே வந்து பாத்தீங்கன்னா பல்லவ கிரந்த எழுத்தே நிறைய ஒரு ஸ்டைலா வரைஞ்சிருப்பான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 விதமான எழுத்துக்கள் இங்க பார்க்கலாம். அன்னம் மாதிரி அந்த எழுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணா பறவை மாதிரி இருக்கும், மயில் மாதிரி இருக்கும், பாம்பு மாதிரி எழுத்திருப்பாங்க, இது மாதிரி கிளி மாதிரி அந்த எழுத்தையே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அழகுபடுத்தியிருப்பான். அந்த எழுத்துக்கள் அவனுடைய ராஜசிம்மனுடைய கல்வெட்டு இங்க இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான இந்த மூலவர் வந்து பாத்தீங்கன்னா லிங்க வடிவில் இருக்கிறத பார்த்தோம். இந்த லிங்கத்துக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா தாரலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா 16 பட்டைகளா இருக்கும். அந்த தாரலிங்கம் அப்படின்னா என்னன்னா, தாரனா பட்டை பட்டையா நம்ம சொல்லுவோம், நல்லா அடிச்சு தார தாரையா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பேச்சு வழக்கில் சொல்ற வழக்கம் உண்டு. தாரை அப்படின்னா என்னன்னா பட்டை பட்டையா இருக்கிறது நம்ம தாரைன்னு சொல்லுவோம். அதை வந்து தமிழ் நம்ம பட்டையா இருக்க லிங்கம்னே சொல்லுவோம். குறிப்பா பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான் இது மாதிரியான லிங்கங்கள் அமைக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சு. வேற எந்த அரசர்களுடைய காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பட்டை வடிவிலான லிங்கங்கள் கிடையவே கிடையாது. பல்லவர்களுடைய அப்ப நீங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி பட்டை வடிவிலான லிங்கம் இருந்துச்சுன்னா உறுதியாக அது பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். பல்லவர்களுடைய காலத்துல இந்த 16 பட்டை மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னா இல்லை, 4 பட்டைகள் இருக்கும், 8 பட்டையா இருக்கும், 16 பட்டையா இருக்கும், 32 பட்டையா இருக்கும். அதுக்கு அது இல்லாம முகலிங்கம்னு சொல்லுவோம். அந்த லிங்கமே வந்து பாத்தீங்கன்னா சதுர்முகலிங்கம் நம்ம திருவக்கரையில பார்க்கலாம். இந்த மாதிரியான முகலிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். முகம் அந்த லிங்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா முகம் காட்டப்பட்டிருக்கும். அடுத்தது இந்த கோயிலோட கருவறைக்கு பின்புறம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த கருவறைக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்தருடைய ஒரு பெரிய புடைப்பு சிற்பம் இடம்பெற்றிருக்கிறது பார்க்கலாம். நல்லா பெரிய அளவில். இதுவும் பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான், அதுவும் குறிப்பாக ராஜசிம்மனுடைய ஆட்சி காலத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கருவறையில அந்த மூலவருடைய திருமேனிக்கு பின்னாடி அப்படியே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ள சோமாஸ்கந்தருடைய சிற்பம் வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு. சோமாஸ்கந்தர்னா என்னன்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இளமுருகு உடனுறை அம்மையப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவன், பார்வதி, கந்தன் இருப்பார், அதாவது முருகன் இருப்பார். அம்மையப்பனோட முருகன் அமர்ந்திருக்க மாதிரியான குழந்தை முருகனா இருப்பார். அம்மையப்பனோட அழகா இருக்கும் அந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா தெரியும். அழகா அம்மையப்பனோட குழந்தை வடிவில் முருகன் அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு சிற்பம். ராஜசிம்மனுடைய கலைப்பாணியில ரொம்ப முக்கியமான ஒரு சிற்பம். வேற எங்கேயும் நம்ம இந்த மாதிரி பார்க்க முடியாது. இதே மாதிரியான சிற்பம் நீங்க காஞ்சியில பார்க்கலாம். கடற்கரை கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கும். அடுத்தது இன்னும் இந்த இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர்களுடைய காலத்துல இந்த ஆரம்ப காலத்துல அவன் ஏற்படுத்திய இந்த கட்டுமான கோயில்கள்ல நம்ம இப்போ பொதுவாக ஒரு சிவாலயங்களுக்கு போனோம் அப்படின்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருவறையை சுற்றி வரும்போது இந்த பக்கம் பிரம்மா இருப்பார், இந்த பக்கம் விஷ்ணு இருப்பார், இந்த பக்கம் வந்து கோட்டங்கள்ல துர்க்கை இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா துர்க்கை இருக்கும். இப்போ இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், பின்னாடி விஷ்ணு இருப்பார், அப்புறம் பிரம்மா, இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஆரம்ப காலங்களில் அமைக்கப்பட்ட பல்லவர் கால கோயில்களில் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரையும் உள்ள அலோவ் பண்ணல. அவர் தேவக்கோட்டங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், 4-3 பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்கன்னா 3 பக்கமும் லிங்கம் தான் இருக்கு. இப்போ நீங்கள் சுற்றி போகும்போது, நம்ம சுற்றி போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது கூட நந்தி கூட இல்லை.
என்னங்க லேட்டா இடதுபுறம் இந்த மாதிரி நீங்கள் எந்த பக்கம் பார்த்தாலும் தேவக்கோட்டங்களில் லிங்கம் தான் இருக்கும். நம்ம சுற்றி இப்போ நம்ம அப்படியே பார்த்துட்டே போவோம். அப்போ நான் காமிக்கிறேன். ஒரு 3 பக்கமே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிங்கம் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. அப்போ இதில் இன்னொன்று, இப்போ இந்த கோயிலுடைய அந்த கருவறை உள்ள நம்ம நிற்கும் போது பார்த்தோம், அந்த வலது இடது புறங்களில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் இருந்திருப்பாங்க. யாராவது பார்த்தீங்களா? இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் விஷ்ணுவுடைய புடைப்பு சிற்பங்கள் இருக்கிறத பார்த்துருப்போம். அது வந்து ஒரு தனிச்சிறப்பு. இதுக்கு அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பின்னால தான் என்ன ஆகுதுன்னா இந்த கோயிலுடைய தேவக்கோட்டங்களில் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் கொண்டு வராங்க. அப்போ ஆரம்பத்தில் சைவம் சார்ந்த கோயில்களில் சைவமாக தான் அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கோட்டங்கள்லையுமே வந்து லிங்கத்தை மட்டும்தான் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். அப்புறம் லேட்டராக தான் மாற ஆரம்பிக்குது. அப்போ இல்லை, ஒருவேளை இருந்திருக்கலாம், முன்னாடி இருந்திருக்கலாம்.
நந்தி கூட இல்லைல்ல? இல்ல இல்ல இல்ல.
அது ஏதாவது அதுக்கு பின்னாடி நிறைய டெவலப் ஆயிருக்கு. இது பல்லவர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருந்தாலும் கூட இப்போ நம்ம நிற்கிற மண்டபம்லாம் பின்னாடி ராஜசிம்மனோட கோயில் காலத்தில் கட்டப்பட்டாலும் கூட அடுத்தடுத்த அரச மரபுகளுடைய காலத்தில் நிறைய வளர்ச்சி பெற்றிருக்கு. அப்படியே அப்படியே நிற்கல. இன்னொரு தனிச்சிறப்பு இந்த கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லவர் காலத்தை சேர்ந்த ஓவியம் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் கிடைச்சிருக்கு. நம்ம பார்க்கும்படியாக இருக்கிறது ஓரிரு இடங்கள்ல தான். காந்திங்கன்னா இயற்கை நிறமிகளை பயன்படுத்தி வரையப்பட்ட ஓவியம். பல்லவர்களுடைய இந்த ஓவியம் ரொம்ப அழகுற பார்க்கலாம் இந்த இடத்துல. அதாவது ஒரு உமையும் சிவனும் பார்வதியும் இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த உமையுடைய முகத்துல, பார்வதியுடைய அந்த முகத்துல பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு புன்முறுவலான ஒரு சிரிப்பு, அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த பண ஓலையிலான குடையை பிடிச்சிருக்க மாதிரி இருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா வரைஞ்சிருப்பாங்க. அந்த முகம் வந்து உயிரோட்டம் உடையதா இருக்கும். பல்லவர்களுடைய காலத்துல ஓவியம் எந்த அளவுக்கு கை தேர்ந்த ஓவியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1300 ஆண்டுகளை கடந்தும் கூட அந்த ஓவியம் இன்னைக்கும் உயிர்ப்புடன் இருக்கு. ஒரு அந்த முகத்துல ஒரு அப்படியே ஒரு சிரிப்பை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நீங்க நேரா இந்த இடத்துல தான் நீங்க அந்த அளவுக்கு பார்க்க முடியும். வேற எங்க போனாலும் நீங்க பல்லவர்களுடைய ஓவியத்தை நம்மளால பார்க்க முடியாது. இங்க மட்டும்தான் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா இது பக்கத்துல பாக்கம், செஞ்சி பக்கத்துல பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர்ல பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு சுதை, ஒரு செங்கற் கோயில் ஒன்று கண்டறியப்பட்டுச்சு. அதுலயும் ஒரு சின்ன சின்ன சிறு சிறு ஓவியங்கள் இருக்கிறது கண்டறியப்பட்டுச்சு. ஆனா முக்கியமா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஓவியம் இந்த இடத்துல பனமலைப்பேட்டையில பார்க்கலாம். வேற எங்கேயும் பல்லவர் காலத்தை சேர்ந்த ஓவியங்கள் அதிக அளவு நம்மளால பார்க்க முடியாது. நம்ம இப்ப அப்படியே கூடவே வந்தீங்கன்னா நம்ம அந்த கோயிலுடைய கட்டட அமைப்பை பத்தி பார்த்துக்கிட்டு அப்படியே வந்துடலாம்.